ஒரு நிமிஷம் எல்லாரும் என்னை கவனிங்கள். திருச்சியில பல ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த ஒரு சம்பவம். ஒரு காவல்துறையிலே போலீஸ் அதிகாரியா இருக்கிற ஒருவருடைய மனைவி. இப்பதான் இந்த போலீஸில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நிறைய சலுகைகள், நிறைய கவர்மெண்ட் நிறைய செய்யுது. ஆனா அந்த பல ஆண்டுகளுக்கு முன்பாக வந்து போலீஸ்காரங்களுக்கு வந்து அப்படிப்பட்ட சலுகைகள் எல்லாம் நிறைய கொடுக்கப்படவில்லை. திடீரென்று அந்த போலீஸ்காரர் தன்னுடைய மனைவி ஒரு பச்சை குழந்தையோட இருக்கும்போது அந்த போலீஸ்காரர் இறந்து போனார். அவருடைய மனைவி ரட்சிக்கப்பட்டவர்கள் அல்ல, அவங்களுக்கு ஆண்டவரை பற்றி எதுவுமே தெரியாது. அப்போ அந்த பச்சை குழந்தைய வச்சுட்டு அவங்க அப்போ ரொம்ப சின்ன வயசு, சின்ன வயசுல அவங்க கல்யாணம் ஆயிருக்காங்க. ஆனா அந்த குழந்தைய ஒரு கையில இப்படி தூக்கிட்டு இந்த சின்ன சின்ன பொருட்களை தலையின் மேல வைத்து தெரு தெருவா கொண்டு போய் இந்த வாழைத்தாறு, இந்த வாழைப்பூ, இந்த கப்பக்கிழங்கு, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தலையில சுமந்து அந்த கிராமத்துல இருக்கிற ஜனங்களுக்கு வித்து இந்த பிள்ளைய வளர்த்து இந்த பிள்ளைய படிக்க வச்சுட்டு இருக்கும்போது ஒரு சில ஆண்டுகள்ல திடீர்னு இந்த நாக்குல வந்து ஒரு பெரிய கட்டி, அந்த நாக்குல கட்டி வந்ததுனால இவங்களுடைய பேச்செல்லாம் உளர ஆரம்பிச்சிருச்சு. சரி, நமக்கு இப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி கண்ணாடிக்கு முன்னாடி போய் நின்னா ரெண்டு கண்ணுலையுமே அப்படியே பூ விழுந்துச்சு. ஒவ்வொரு நாளும் வந்து இந்த ரெண்டு கண்ணும் மங்கிட்டே இருக்குது. இவங்களால பேசவே முடியாம இனி இந்த குழந்தையினுடைய எதிர்காலம் என்ன, இந்த குழந்தைய நான் எப்படி வளர்த்துறது, கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரா அப்படின்னு ஒரு கல்லுக்கு மேல ரொம்ப சோகமா உட்கார்ந்து இருக்கும்போது இது ஒரு நடந்த சம்பவம். ஒரு ஊழியக்காரர் வந்து ஒரு டிராக்ஸை வந்து அவங்க கையில கொடுத்தாங்களாமா. கொடுத்த உடனே அவங்க கேட்டாங்களாமோ, இது என்னன்னு கேட்டாங்களாமா. இல்ல, இதுல ஏசாமியை பற்றி எழுதி இருக்கு. உடனே அவங்க கேட்டாங்களா, சாமின்னு ஒருத்தர் இருக்கிறாரா அப்படின்னா, எனக்கு படிக்க தெரியாது, நீங்க வேணா படிச்சதை காமிங்க அப்படின்னு சொன்ன உடனே இயேசு உன் கண்ணீரை துடைப்பார் அப்படின்னு அதுல எழுதி இருந்துச்சு. அந்த டிராக்ஸை வந்து அந்த ஊழியக்காரர் முழுக்க முழுக்க படிச்சு காமிச்சிட்டாரு. உடனே அவங்க சொன்னாங்களாமா, எனக்கு கடவுள் மேலெல்லாம் நம்பிக்கை இல்லை, கடவுள்னு ஒருத்தர் இருந்தாருன்னா இந்த அளவுக்கு என்னை தள்ளி இருக்க மாட்டாரு, கடவுளுக்கு கண்ணு இல்லை. உடனே இவர் தன்னுடைய கையில இருந்த ஒரு எண்ணெய் பாட்டில ஜெபம் பண்ணி, அம்மா நான் ஆண்டவரை ரொம்ப நம்புறவன், நான் ஆண்டவருடைய பிள்ளை, நீ எத்தனையோ நாள் இது வரைக்கும் ஆண்டவரை நம்பாம இருந்த, இந்த எண்ணெயை மட்டும் ஏசப்பாவை நம்பி நீ போடு, உனக்கு சுகம் கிடைச்சா ஆண்டவரை தேடிக்கோ அப்படின்னு சொன்னாங்களாமா. இவங்க சரி அப்படின்னு சொல்லிட்டு இரவு நேரத்துல அந்த எண்ணெயை எடுத்து நாக்குல வச்சு கண்ணுல ரெண்டு சொட்டு விட்டுட்டு தூங்கிட்டாங்க. ஒரு மூணே நாளைக்குள்ள பொதுவா வந்து இவங்க அந்த பிசினஸ்க்காக போகும்போது அங்க இருக்கிறவங்க வந்து இவங்க வாய் குளறனால என்ன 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 அப்படி திரும்பி திரும்பி கேட்பாங்களாமா. ஆனா இப்போ வந்து யாருமே அவங்கள பார்த்து கேட்ட உடனே பதில் சொல்றாங்க. உடனே நாக்க போய் செக் பண்றாங்க, உள்ள இருக்கிற அந்த கட்டி அது மறைஞ்சே போயிருச்சு.
அது அது இல்லை. உடனே உங்களுக்கு ஆச்சரியம். அதுக்கப்புறம் தன்னுடைய கண்ணு கொஞ்சம் கொஞ்சமாய் பார்வை அடைந்தது. போய் டெஸ்ட் பண்ணா உன் கண்ணுல எந்த பிரச்சனையுமே இல்லை, நார்மல் ஆயிடுச்சு அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை கொடுத்தாரு. அவங்க வந்து சில நாட்கள் தாண்டின உடனே கவர்மெண்ட் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இறந்து போன போலீஸ் அதிகாரிகளுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த மாதா மாதம் பென்ஷன் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி அந்த பென்ஷன் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த பென்ஷன் கிடைக்க ஆரம்பிச்சதற்கு பிறகு அவங்க வேலைக்கே போகாம வீட்டுல இருந்துட்டு தன்னுடைய பிள்ளைய பார்த்து அந்த பிள்ளைய வளர்த்துனாங்களாமா. அவங்கள்ட்ட சொல்லும் போது சொன்னாங்க, நான் என்னைக்கு இயேசு அறிஞ்சுக்கிட்டேனோ அன்னையோட என் கஷ்டம் என்னை விட்டு போச்சுன்னாங்க.